வாழும் ராஜ் வாழும்லைக்காட்சி அன்பர்களே நிறைந்த நேயர்களே உங்கள் அத்துணை பேருக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள் நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாசம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம் தமிழ் வருடத்துல இது விசுவாசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சந்திர பகவான் அனுஷம் நட்சத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார் அனுஷ நட்சத்திரம் வந்தாலே அந்த நாள்ல நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஜெய ஜெய சங்கர ஹரகர சங்கரங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும் இது வந்து மகாபிரியவர் பிறந்த நட்சத்திரம் அவர் அவதரித்த நட்சத்திரங்கிறதுனாலே இந்த ஹரகர சங்கர ஜெய சங்கர மந்திரம் எந்த வீட்டில் ஒலிக்கிறதோ அந்த வீட்டில் மன நிம்மதி ஏற்படும் என்பர்களே மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ராசியை பார்ப்பதனால் ஒரு புது வலிமை புது உற்சாகம் இன்னைக்கு ஏற்படும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்து முடிச்சிடலாம் நம்மால முடியாத காரியம் உண்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் அது யங்ஸ்டர்ஸ் ரொம்ப திணவெடுத்த தொழில்களோடு இருப்பீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும் ஆபீஸ்ல அதிகாரியை பத்தி நம்ம பேச வைக்கிறதுக்காக நம்ம கூட இருக்கிறவங்க முயற்சி பண்ணுவாங்க ஏதாவது நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி பேச மாட்டோமா இவருக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணி முற்ற முடியாதா அப்படின்னு கூட இருக்கிறவங்க நினைக்க போறாங்க நம்ம என்ன இருக்கணும் இன்னைக்கு நாவடக்கம் தேவை யாரை பத்தியும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேச வேண்டாம் இன்னொன்னு இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணுவோமே அப்படி இருந்தாலே நல்லது நம்ம ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்குராசி என்பவர்களே அதி அற்புதமான நாள் மூணாம் மடத்துல குருபகவான் இருக்காருங்கிறது ரொம்ப விசேஷம் லாபாதிபதி குருபகவான் மூணாம் மடத்துல இருக்க ஒரு புது முயற்சி பண்ண போறோம் அந்த முயற்சி வெற்றி பெற போறது அதனால நல்ல பண லாபம் வர போறது சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவார்கள் அதனால் பண லாபம் பெருகும்

மிதுனராசி என்பர்களே இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு ஏதாவது தோணும் சும்மா இருக்கக்கூடாது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும் நீ பெரிய இன்ஜினியராக பாருங்க அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒன்று செய்வோமே அப்படின்னு ஒரு துடிப்பு இளைஞர்கள்ட்ட இருக்க போறோம் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல சனியுடைய சாரத்தில் போறார் அதுதான் காரணம் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் தொழில் செய்யக்கூடியவர்கள் எலக்ட்ரீஷியன் பிளம்பர் இவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கூடி வரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும் கடன் பிரச்சனை ஒன்று இன்னைக்கு நிவர்த்தியாக போடுற கடகராசி என்பர்களை உருவ புனிய ஸ்தானத்துல சந்திர பகவான் போற சந்திரன் நீச்சமா இருக்காரே அப்படின்னு கவலைப்படக்கூடாது ராசியில குரு இருக்கார் அது போற நம்ம மனசு இன்னைக்கு தளர்வடையும் அது சந்தேகம் இல்லை ஆனால் கூட இருக்கக்கூடிய நண்பன் நமக்கு பெரிய உதவி செய்வார் நம்ம பெத்த தாய் தகப்பன் நமக்கு இன்னைக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க நம்ம வெல் விஷஸ் நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது நீங்க அப்பா அம்மாவை பார்த்து பேசக்கூடாது நம்முடைய பெரிய பிரச்சனை ஒன்று அவர்களுடைய அட்வைஸ்னால இன்னைக்கு அந்த பிரச்சனை தீரும் நம்ம ஒரு சிக்கல்ல இருந்து ரொம்ப நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு அமையும் பண வருமானம் ஒரு நெருக்கடி இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க சில பேருக்கு சாமியாரா போயிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இப்ப வந்துருக்கும் தியானத்தின் மீதான ஈடுபாடு கூடும் ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு குழந்த பாக்கியம் ஏற்படும் இது என்ன பண்ணணும்னா மதுரை காலவாசல்ல குழந்தை ஆனந்த சுவாமிகள் இடம் இருக்கு பாருங்க அங்க சென்று குழந்தை ஆனந்த சுவாமிகளை வழிபடணும் நல்ல உத்திர பாக்கியம் ஏற்படும் சிம்மராசி என்பர்களே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மிகச்சிறந்த பிரயாதிபதி சந்திர பகவான் நாலாம் இடத்துல உட்கார்ந்து சொந்த ஊரை விட்டுட்டு பட்டணம் போய் பழைக்கலாமா சிட்டி லைஃபுக்கு போனா தான் நல்ல வருமானம் வரும் அப்படிலாம் தோணும் அம்மாவுடைய உடல் நலத்தில் மட்டும் சில பிரச்சனைகள் இருக்கும் தாய்க்கு சில மன வருத்தங்கள் இருக்கும் அதை நிவர்த்தி படம் அதே நேரத்தில் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெறுக போகுது உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரும் திருமண முயற்சி ஒன்று இன்றைக்கு வெற்றி பெறப்போ கண்ணிராசி கண்ணிராசிக்காரர்கள் இடத்துல போயிட்டு இருக்காரு புதிய முயற்சி பண்ண போறீங்க சில பேர் பயணங்கள் செய்வீர்கள் அந்த பயணத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாப்பு அம்சங்களை அதிகப்படுத்திக்கலாம் பேச்சுல வரக்கூடிய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது அது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கலாம் வள்ளுவர் சொல்றாரு சினந்து சினம் இன்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் ஏமா புனையை சுடம்னர் கூட இருக்கிறவங்களெல்லாம் பிரிச்சு விட்டுருமே அந்த கோபம் யார உனக்கு வேண்டியவங்களோ அவங்கள எச்சரிக்கையா இருந்தார் பாருங்க கோபத்துல கவனமா இருங்க வார்த்தைகளை கொட்டிடாதீங்க ரொம்ப கவனமா இருந்தா அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளா அமையும் குலாம் ராசி என்பர்களே சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல போயிட்டு இருக்கிறது ஒரு விசேஷம் பத்தாம் இடத்தின் அதிபதி இரண்டாம் இடத்துல போற இன்னைக்கு ஒரு வருமானம் போகுது புதிய தொழில் துவங்கும் எண்ணம் வரப்போகுது குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கப் போகிறது வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு தினம் நல்ல மனிதர்கள் நம்ம பேரழிவுக்கு போகிற தினம் இவர் நல்லவரா வல்லவரான்னு உலகம் கேட்டால் அவங்களை நல்லவர்னு உலகம் சொல்லும் அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படும் விலங்குகள் வளர்ப்புதில்லை பூனை வளர்ப்பது நாய் வளர்ப்பது இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இன்னைக்கு கூடும் அதுவும் இந்த வீடுகளில் வந்து இந்த பெட்ஸ் வளர்க்குறோம் பாருங்க அப்படி வளர்த்தோம்னா நம்மளுடைய எல்லாம் இந்த பெட்ஸ் ஏற்றுக்கிறது பல பிரச்சனைகள் நமக்கு வராமல் விலகி போகுது அதனால இந்த நாள் இந்த மாதிரி செல்ல பிராணிகள் வளர்ப்பதில் நம்மளுக்கு ஈடுபாடு கூடும் மன நிம்மதி தரும் நல்ல நாள் ரிச்சிகராசி என்பர்களை ரொம்ப நாளாக மனசுல ஒரு சந்தேகம் இன்பனாலும் எனக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா இவன் கூட இருந்து குடிபறிப்பானா இல்லை இவனை நம்பி பழகலாமா அப்படின்னு ஒருத்தர் மேலே உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் அந்த சந்தேகம் இன்னைக்கு நிவர்த்தி ஆகும் அதே போல் வேலை பார்க்குற இடத்துல சில தொந்தரவுகள் இருக்கும் நீங்கள் ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டு அந்த தொந்தரவுகள்லேருந்து வெளியே வருவீங்க தன வருமானம் இருக்கும் பிள்ளைகளை பற்றின ஒரு கவலை மனசில் இருந்ததுன்னா அந்த கவலை இன்னைக்கு நிவர்த்தி ஆகும் அதே மாதிரி பிஸ்னஸில் அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே இது நல்ல நாள் தான் உங்களுக்கு சந்திர பகவான் எங்க இருக்கார் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் அட்டமாதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு அர்த்தம் என்னன்னா விபரீத ராஜயோகம் எது மைனஸா இன்னைக்கு தெரியறதோ அது நாளைக்கு பிளஸ் ஆக மாறப்போகுது ஐயோ எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு நான் எதிர்பார்த்தபடி இந்த வேலை இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க எதிர்காலத்தில் சந்தோஷப்படுவீங்க இந்த வேலை கிடைச்சி தாங்க நான் வாழ்க்கையில் முன்னேறினேன் சூப்பராக இருந்துதுன்னு சொல்லுவீங்க இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணு முன்னால கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக தெரியாது ஆனால் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பயன்படுத்தினா எதிர்காலத்தை சொல்லுவீங்க எனக்கு கிடைச்சிது பாருங்க இன்னைக்கு அது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவீங்க அப்படி நல்ல வாய்ப்புகள் வரும் தவற விடாதீர்கள் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும் சிலருக்கு காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம் மகர ராசி என்பர்களே தொட்டது துலங்கும் அற்புதமான ஏழாம் இடத்தின் அதிபதி சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்தில் இருக்கார் கல்யாண விஷயமா நீங்க ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க உங்களுக்கு சந்தோஷமான செய்தி வரும் குரு பகவானுடைய பார்வையினால நல்ல பண வருமானம் வரும் என் பையனுக்கு ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிட்டா பரவாயில்ல என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு திட்டமிடுறீங்க திட்டங்கள் வெற்றி பெறும் நல்ல நாள் வேலை வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக அமையும் குடும்பத்தில் சந்தோஷம் பெறும் கும்பராசி என்பர்களே அதனால சந்திர பகவானை பாருங்க உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்க சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகும் வேலை சம்பந்தமா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அதே நேரத்தில் பிசினஸ்ல எக்ஸ்போர்ட் முயற்சிகள் நீங்க பண்ணலாம் நல்ல லாபகரமாக அமையும் சிலருக்கு மல்டிநேஷனல் கம்பெனியில இன்னைக்கு வேலை கிடைக்கும் ஒரு அலர்ஜி கம் தும்மல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சிலருக்கு இருக்கும் அதனால இந்த நாளில் உங்களுடைய சுவாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது யோகா செய்வதும் உங்களுக்கு வெற்றிகள் மீனராசி என்பர்களே சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கிய ஸ்தானத்தில் மிகுந்த விசேஷம் அதாவது மூணு திரிகோணஸ்தானங்களையும் ஸ்தானங்களையும் கிரகம் இருக்கு இந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானங்கள்ல கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை பெறுவோம் இன்னைக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடிய உங்க ராசியில சனி பகவான் இருக்கார் ஐந்தாம் மடத்துல குரு பகவான் இருப்பது உச்சமாக இருப்பது மிகப்பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிகச் சிறந்த நன்மைகளை தருவார் அவர் நீச்சமாக இருக்கிறார் நினைக்க வேண்டாம் இன்னைக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தரும் நல்ல புகழ் பெறுவீர்கள் வருமானம் பெருகும் மிகச்சிறந்த நல்ல அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போம்